ஊராட்சி செயலர்களின் கனிவான கவனத்திற்கு விதிகளை வெல்வோம் குழு மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. சிவ தினகரன். இன்று பார்க்க போவது சுகாதாரம் குறித்தான அந்த அரசாணையில் தெரிவிக்கப்பட்டுள்ள முதன்மையான முதல் ஒரு பத்து பாயிண்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். குறிப்பாக தூய்மை காவலர்கள் செய்ய வேண்டிய விவரங்கள் என்ன, அவர்களுடைய பணி என்பதை பற்றி முதல்ல ஆரம்பத்தில் நம்ம ஒரு பத்து பாயிண்ட் பார்ப்போம். ஏற்கனவே சொன்னது போல ஊராட்சி செயலர்கள் அனைவரும் அரசாணை நிலை எண் இருநூற்றி முப்பத்தி ஏழு தூய்மை பற்றியும் சுகாதாரம் பற்றியும் திடக்கழிவு பற்றியும் சொல்லப்பட்ட அரசாணை இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வெளியான அரசாணை இது. இதில் தெரிவிக்கப்பட்டுள்ள விவரங்கள் முதல் பத்து விவரங்களை பார்ப்போம். முதல்ல டிகே என்று சொல்லக்கூடிய தூய்மை காவலர்களுடைய பணி காலை தினமும் ஆறு மணி அளவில் தொடங்கும் என்று இதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது பாயிண்டாக அவர்கள் நாள்தோறும் நான்கு மணி நேரம் அவர்கள் பணிபுரிய வேண்டும் என்ற தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது பாயிண்ட்டு, ஊராட்சி பணியாளர்கள் சுகாதாரம் குறித்த தூய்மை குறித்த இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த கடமைப்பட்டவர்கள் ஆவர் என்று தெரிவித்திருக்கு. நான்காவதாக, ஊராட்சியில் உள்ள பொதுமக்கள் யாவரும் கழிவுகளை பிரித்து வழங்க வேண்டும். ஈரக்கழிவுகள், திடக்கழிவுகள் என்று பிரித்து வழங்கப்பட வேண்டும். அதில் ஈரக்கழிவுகள் என்றால் என்ன, உலர்கழிவுகள் என்றால் என்ன, அது மாதிரியான விவரங்கள் இதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமையலறை கழிவு, காய்கறி, பழம், பழக்கழிவு, தோட்டக்கழிவு இதெல்லாம் ஈரக்கழிவு என்று வகைப்படுத்தப்பட்டுள்ளது. உலர்கழிவு என்பது பிளாஸ்டிக் மூடிகள், டின் பாட்டில், பெட் பாட்டில், உலோகம், கண்ணாடி, நெகிழி பொருட்கள், இந்த மின்கழிவு, இ வேஸ்ட்டு இவையாவும் உலர்கழிவு என்று வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இவற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல் பெருநகர ஊராட்சிகள் அல்லாதவை என்ன பண்ணலாம், சாதாரண கிராம ஊராட்சியில் இருக்கக்கூடிய ஈரக்கழிவுகளை, சமையலறை கழிவுகளை அவர்கள் அவரவர்கள் வீட்டிலேயே உரக்குழி அமைத்து அதை உரமாக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டோம் சாதாரண கிராம ஊராட்சியை சார்ந்தவர்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். நகர்ப்புற கிராம ஊராட்சியை பொறுத்த வரைக்கும் பொதுவாக பத்தாயிரம் மக்கள் தொகைக்கு மேற்பட்ட ஊராட்சிகள் வந்து என்று கருத்தில் கொள்ளலாம். அதில் இருப்பவர்கள் ஈரக்கழிவையுமே வந்து சேகரிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்தது ஆறாவது பாயிண்ட், நூற்றி ஐம்பது வீடுகளுக்கு ஒரு தூய்மை காவலர் என நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இருப்பினும் ஏழாவது பாயிண்ட் தெரிவு செய்திருக்கிறார்கள். நாள்தோறும் நாளொன்றுக்கு எழுபத்தி ஐந்து வீடுகளில் கழிவுகள் வந்து தூய்மை காவலர்கள் சேகரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இது ஏழு.
எட்டாவது பாயிண்ட்டு, அப்படி கழிவுகளை சேகரிக்கும் பொழுது அவர்கள் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அந்த ஐந்து வீடுகளில் ஏதாவது தேர்வு செய்து ஒரு ஐந்து வீடுகளில் அந்த சேகரிப்பதற்கான ஒப்புதலை ஐந்து கையெழுத்துகள் ஐந்து வீடுகளில் கையொப்பம் பெற வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்பதாவது பாயிண்ட்டு, வாராந்திர ஆய்வு மேற்கொள்ளும் பொழுது ஊராட்சி செயலர், மக்கள் நல பணியாளர், இந்த ஜிஆர்எஸ் என்று சொல்லக்கூடிய மக்கள் நல பணியாளர் என்ன செய்யணும், இவர்கள் இதை கண்காணிக்க வேண்டும் என்று ஒன்பதாவது பாயிண்டாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பத்தாவது பாயிண்ட்டு, நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் தடிமனுடைய மக்கும் கழிவுகளுக்கு பசுஞ்சாணம் தெளித்து உரமாக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த நுண்ணுயிரி உரக்கூடம் இருக்கு இல்லையா, இதற்கு தனித்தனியே பணியாளர்களை ஒதுக்கப்பட்டு செயல்படுத்தப்பட வேண்டும் என்று அதையும் சொல்லியிருக்கிறார்கள். அப்போது அடுத்தடுத்து இந்த அரசாணையை பற்றி தெரிவிக்கப்பட்டுள்ள விவரங்கள் பாயிண்ட் பை பாயிண்டாக பார்க்கலாம். முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய பத்து பாயிண்ட்டை பற்றி சொல்லியிருக்கேன். விதிகளை வெல்வோம் குழுவில் தொடர்ந்து இணைந்து இருங்கள். யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். சிவ தினகரன்.